ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இன்னைக்கு நம்ம karuvadu thokku எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? நான் இப்போ இங்கே ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கருவாடு எடுத்திருக்கேங்க. இந்த கருவாடை நல்லா சூடான தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுக்கணுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இதில் நல்லா உப்பு இருக்கும். இந்த உப்பெல்லாம் போகிறதுக்காக தான் நம்ம சுடு தண்ணி ஊற்றுறோம். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம கீழே ஊற்றிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் பச்சை தண்ணி ஊற்றணும். இப்போ எல்லா தண்ணியும் ஊற்றுனதுக்கப்புறம் பச்சை தண்ணி ஊற்றி இந்த மீன் முழுகிற அளவுக்கு பச்சை தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அரை மணி நேரம் கழிஞ்சு இந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றி நம்ம மசாலா எல்லாம் போட்டு வைக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாத்தையும் நான் கீழே ஊற்றிட்டேன். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம மசாலா தேய்ச்சிட்டு ஊரெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உடனே நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மீன் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாங்க. அதாவது கருவாடு துண்டு எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாங்க. போட்டுட்டு நம்ம பொரிச்சு எடுத்து போகிறோம். இப்போ இந்த மீன் எப்படி பொரிக்கணும்னா நல்லா மொறு மொறுன்னு பொரிக்கக்கூடாதுங்க. இது வந்து நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கானதை பொரிச்சு எடுக்கணும். நல்லா மொறு மொறுன்னு, அதாவது நல்லா மொறுகலாக பொரிச்சு எடுக்கக்கூடாது. பாருங்க, இப்போ நான் எல்லா மீனையும் ரெண்டு சைடாக திருப்பி போட்டு எடுத்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்தா போதுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் எல்லாமே நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கு இல்லையா? இதெல்லாம் நம்ம ஒரு கத்திரி வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இது தொக்குல போட்டு சாப்பிட்றதுனால இது வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டு சாப்பிட்றதுக்கு தான் நல்லாயிருக்கும். இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இனி அடுத்ததாக ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது ஒரு தடவை வதக்கி விடுங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இதில் உப்பு எதுவுமே சேர்த்துறதா இல்லைங்க. ஏன்னா கருவாட்டிலையும் நல்ல உப்பு இருக்கும். அதனால உப்பு எதுவுமே போடக்கூடாது. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த க தக்காளியும் நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்ததாக இதில் கருவேப்பிலையை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த கருவேப்பிலையோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவாடு சாப்பிடும்போது கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இனி அடுத்ததாக இதில் மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம்.
நான் இங்கே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா தூள் இவ்வளோ தான் சேர்த்துறோம், வேறு எதுவுமே சேர்த்துறதா இல்லை. இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த எண்ணெயிலே நல்லா இந்த மசாலா எல்லாமே நல்லா ஒரே மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விடணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இனி அடுத்ததாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. நம்ம தொக்கு மாதிரி செய்யறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் கழிஞ்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் கழிஞ்சு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தொக்கு மாதிரி வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணுங்க. இனி அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீன் துண்டு எல்லாமே இதில் போட்டுக்கலாம். அதாவது கருவாடு துண்டு எல்லாமே இதில் போட்டு நல்ல ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான karuvadu thokku ரெடி ஆயிடுச்சு. இனி கடைசியாக பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவி விட்டுட்டு இனி நம்ம இதை பரிமாறிக்க வேண்டியதாங்க. நல்லா சூடான சாதம் எடுத்துக்கோங்க. இந்த சாதத்தில் குழம்பு எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. இந்த karuvadu thokku மட்டும் போதுங்க. குழம்பு எதுவுமே இல்லாமல் இந்த karuvadu thokku மட்டுமே வச்சு நல்லா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா அட்டகாசமான டேஸ்டில் இருக்குங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம binu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.